தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் திருமாவர்களுடைய 62வது பிறந்தநாள் அப்படிங்கிறதுமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே போல் அது ஒரு வாழ்த்துக்களுக்கான மேடை, ஒரு பரப்புரைக்கான மேடை கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நேற்றைய தினமே நம்ம காணொலியில் பேசியிருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல பேசிய ஒரு கவிஞர் அப்படிங்கிற பெயரில் வந்த ஒரு வழக்கறிஞர் ஒருத்தவங்க அந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது வந்து வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்திருப்பாங்க. ஆனால் திருமாவர்களும் அதை ரசிக்கும்படி கேட்டு கைத்தட்டி ரசிச்சுட்டு இருந்திருப்பார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நம்ம ஏன் அதை திரும்ப சொல்றோம்னா, அந்த மேடைகள் அப்படிங்கிறது வாழ்த்துக்களுக்கான ஒரு மேடையாக இருக்குது. பல திரைத்துறை பிரபலங்கள் வந்த ஒரு மேடையாக இருக்கிறது. எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னிலையில அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக எனது அண்ணன் எனது அண்ணன் பேசி அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தும் பொழுது கை கொட்டி சிரித்த நபர் தான் வந்து அண்ணன் திருமாவர்கள். அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா தம்பிகள் வைத்து செய்தார்கள் தரமாக அப்படிங்கிறதுமே பார்த்தா அண்ணன் திருமாவர்களை பிறந்த நாளை சீரும் சிறப்பாகவும் முடித்து வைத்தார்கள் அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ இதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு அண்ணன் திருமாவர்கள் இதுவரைக்குமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையை வந்து கண்டிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தும். ஏன்னா அண்ணன் அண்ணன் சொல்லி தொடர்ச்சியாக பேசிய ஒரு நபருங்க. நேற்றைய தினம் யாருமே வந்து ஒரு பதிவு ஒன்றும் பண்ணலை அண்ணன் திருமாவர்களுடைய பிறந்த நாளுக்கு. அப்பயே காலையிலேயே வந்து முதல் பதிவாக பண்ணியிருந்தாரு அண்ணன் திருமாவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணன் சீமான் பதிவிட்டு இது வரைக்குமே ஒரு நன்றி தெரிவிக்கல. யாருக்குமே நன்றி தெரிவிக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கெல்லாம் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதே போல அந்த கட்சி சார்ந்த அம்மையார் வானதி சீனிவாசன் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து நன்றி அப்படிங்க தெரிவிச்சிருக்காரு. இப்படி பாஜக மீது கூட வந்து இவ்வளவு பெரிய பற்றோடு இருக்கிறார் அண்ணன் திருமாவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏன் இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தோடு இருக்கிறார் அப்படின்னு தெரியல. நேற்றைய தினமா அந்த மாதிரி அந்த வழக்கறிஞர் பேசுனதை கூட வந்து என்ன ஏன் அப்படிங்கிற கூட கேட்காம நேற்றைய தினம் பார்க்குறோங்க, வன்னியரசு அவர்கள் இதற்கு மிகப்பெரிய ஒரு முட்டு கொடுக்குற மாதிரி அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஒரு கவிஞர் அவங்களுடைய பேசுறது என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அதற்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு போயிருந்தாரு. அதாவது கடைசி வரைக்குமே அவங்க பேசுனதுல என்ன தப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்காங்களே தவிர ஏன் அப்படி பேசுனீங்க அப்படின்ட்டு யாருமே அவங்களை கேட்கல. எந்த அளவுக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுலாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு காமிக்குதுங்க. ஏன்னா நடிகர் விஜய் போன்றவர்களாம் வந்து நேற்றைய தினம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, நன்றி கூறியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி கூறியிருக்கிறாரு. இயக்குநராக இருக்கிற ரஞ்சித் அவர்களுக்கு, அதே போல மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி கூறியிருக்கிறாரு. எண்ணற்ற திரை பிரபலங்கள் அனைவருக்குமே வந்து நன்றி கூறியிருக்கிறார். அரசியல் கட்சி சார்ந்தவர்களுக்குமே நன்றி கூறியிருக்கிறாரு. முக்கிய முக்கிய நபர்கள் அனைவருக்குமே நன்றி கூறியான திருமாவர்கள் போன வருடம் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாரு. 2 நாட்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் அப்படிங்கிறது பொது வெளியில் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த வருடங்கள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏன் இப்படிப்பட்ட ஒரு வன்மத்தோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுங்க. ஸோ இதற்கெல்லாம் ஒரே காரணமாக நான் எதை பார்க்குறேன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியில் இருந்த அதிக வாக்குகள் இந்த பக்கம் சீமான் அவர்கள் பக்கம் வந்து திரும்பி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதையெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு அவர் வந்து மனசுக்குள்ளேயே வந்து இது மாதிரி போட்டு புழங்கிட்டு இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது மக்களே. இது மட்டுமே போதாத குறைக்கு நேற்று பாமகவை வேற திட்டி வைத்த காரணத்தால் அவர்கள் கால் பண்ணி இது மாதிரி வந்து நாகரிகமான ஒரு முறையில் வந்து கேள்வியாக எழுப்புறாங்க. ஏன் வந்து எங்களை வந்து எங்களுடைய தலைவர் வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து மாதிரி பேசியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
அதிகமாக நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா பாமக அவர்களுடைய எதிர்வினைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பல்வேறு இடத்துல பார்த்துருக்கோம். கடந்த காலகட்டங்களில் அவங்க மேடைகள் எப்படி பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ இனியுமே அவர்கள் இப்படியே பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னா நாமளும் நேற்று அப்படின்னு நினைச்சோம். அவர்கள் பேசுனதுக்கு கண்டிப்பாக இவர்கள் வந்து ஒரு மேடையில் போட்டு பேசும்பொழுது திரும்பவும் தமிழ் சமூகத்துக்குள்ள வந்து பிரச்சனை உண்டாக்குற மாதிரி செயல் மாறி கொண்டு இருக்கிறது. இதுதான் வந்து அந்த மேடையில் பேசிய அந்த தெலுங்கருமே வந்து விரும்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு நாகரிகமாக கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாகரிகமாக பாமக சார்ந்தவர்கள்லாம் வந்து இதை வந்து அழைப்பு விடுத்து ஏன் மாதிரி பேசியிருக்கீங்க அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ நேர்த்தியாக வந்து அது போன்ற பாமக போன்ற கட்சிகளுமே வளர்ந்து வந்து விட்டார்கள். ஒரு பக்கம் நாம் எதிர்பார்த்ததை விட வந்து அதிக அளவில் வந்து தாண்டி வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னுமே விடுதலை சிறுத்தை கட்சி பார்த்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப தமிழ் சமூகத்துக்குள்ள சண்டையை மூட்டுற மாதிரியான இது மாதிரியான சில கவிதைகள் பாடுவது மட்டுமல்லாமல் இது மாதிரி வந்து ஒரு அரசியல் மாண்பு இல்லாமல் செயல்படுவது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.